ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னவன் இதை இப்போ என்ன செய்யட்டும்? பார்த்து பார்த்து வாங்கி வந்ததாச்சே, யாருக்கு கொடுக்க முடியும்? அப்படி யாருக்காவது கெடுத்து கொடுக்க மனசு வருமா? ம், மனசை பிழிஞ்சு சக்கையாக்கி உயிரை காய வைப்பதில் என்ன கிடைக்கிறது? இதுதான் அவன் விருப்பமா? இல்லை இல்லை, அவன் கட்டாயம் வருவான், எப்படியும் வந்துடுவான். நான் வர முடியாது, உன்னை சந்திக்க விருப்பமில்லை. அவன் ரொம்பவும் தெளிவாகத்தான் குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறான். ஆனாலும் எதை வைத்து கொண்டு அவன் வந்து விடுவான் என்று காத்திருக்கிறேன். அவனுக்காக தானே இந்த பயணமே. இது அவனுக்கும் தெரியும் தானே. புறப்படும் வரை காத்திருப்பதாக சொல்லி சொல்லி காந்தம் போல இருந்தவன் ஏன் விலகிவிட்டான்? எது விலக்கிவிட்டது? யோசிக்க யோசிக்க மண்டை பிளந்து அதிலிருந்து அவன் சொன்ன ஒவ்வொரு சொல்லும் என்னை கொத்தி தின்பதை, முகமெல்லாம் ரத்தம் வடிவதை, கண்களை கொத்தி குருடாக்கி நடுத்தெருவில் தள்ளிவிட்டிருப்பதை, மெல்ல மெல்ல கண்கள் இருண்டு போகிறது. மெதுவாக அங்கிருந்த இருக்கையில் அமர்கிறேன். ஏசி குளிரில் இருக்கை குளிர்ந்து போய் என்னை உறைபனியில் தள்ளுகிறது. என் பின்னால் வந்து நின்று தோளை தட்டுகிறான். சிலித்து போகிறது என் உடல். கால்கள் குளிரில் மரத்து போகின்றன. ஓவென கதறி அழ வேண்டும் போல் இருக்கிறது. பயணிகள் அனைவரும் சூட்கேஸ்களை எடுத்துக்கொண்டு வெளியில் போக ஆரம்பித்து விட்டார்கள். நானும் என் சூட்கேஸும் அனாதையாக கிடக்கிறோம். மெல்ல இருள் கவ்வுகிறது. என்னை சுற்றி பூதகணங்கள் கடித்து தின்ன காத்திருக்கின்றன. காற்று எச்சிலை துப்புகிறது. சீ, கைப்பையை திறந்து பார்க்கிறேன். ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு, கொஞ்சம் சில்லறை. பத்திரமாக காந்தி நோட்டை திருப்பி திருப்பி பார்த்து கொள்கிறேன். ஐநூறு ரூபாய் போதுமா? போதும். ஏன் அவன் வரவில்லை? விளையாடுகிறானா? கையில் போனை எடுத்து வைத்துக்கொண்டு திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு கப் டீ குடித்தால் நல்லா இருக்கும் போல் இருக்கு. டீ விலை என்னவாக இருக்கும் என்று தெரியவில்லையே. இருள் இன்னும் இன்னும் கனமாக கவிந்து கொண்டிருக்கிறது. அவன் வரப்போவதில்லை என்ற உண்மையை ஜீரணித்து கொள்ள முடியாமல் டாக்ஸியில் ஏறி உட்கார்ந்து கொள்கிறேன். எப்படியோ நினைவிலிருந்த தோழியின் முகவரியை சொல்லிவிட்டு டாக்ஸியில் கண்மூடி உட்கார்ந்திருக்கிறேன். டாக்ஸி டிரைவர் என்னவெல்லாமோ பேசிக்கொண்டே வருகிறான். தோழியின் வீடு வந்து விடுகிறது. நல்ல வேளை அவளிடம் நேரம் கிடைத்தால் உன்னை பார்க்க வருவேன் என்று சொன்னது நல்லதா போச்சு. அவள் கீழே இறங்கி வந்து என்னை கட்டிப்பிடித்துக் கொள்கிறாள். என் உடல் நடுங்குவதை அவள் மெல்ல உணர்வதற்குள் அவள் அணைப்பிலிருந்து விடுபட்டுக் கொள்கிறேன். சூடான தோசையும் ஒரு கப் தேநீரும். தெய்வமே, எனக்கு ஒரு கப் சாய் வடிவில் வந்த மாதிரி. தொண்டை வறண்டு செத்து கொண்டிருந்த உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக தலையை தூக்கிய மாதிரி. அவன் ஏன் வரவில்லை? அவள் வீட்டு எண்ணிலிருந்து அவன் கைபேசிக்கு போன் போட்டுக்கொண்டே இருக்கிறேன். ரிங் போகிறது, அவன் எடுக்கவே இல்லை. என் கைபேசியில் குறுஞ்செய்தி வந்தது. உன்னோடு பேச விருப்பமில்லை, அதற்கு மேல் ஒரு சொல் இல்லை. ஏன் இதெல்லாம் நடக்கிறது? எனக்கு எதுவுமே புரியவில்லை. பாத்ரூமுக்கு போய் கதவை பூட்டி கொண்டு அழுகிறேன். நெஞ்சு வெடிச்சிடும் போல இருக்கு.
தூக்கம் வராமா தூக்கம் வருமா இன்னைக்கு? இந்த இரவை எப்படி கழிக்கப் போகிறேன்னு பயம் வந்துடுச்சு. ப்ரெஷர் மாத்திரையை போட்டுக்கொண்டு வராத தூக்கம் வரப்போவதாக பாவனை செய்து கொள்கிறேன். அவளும் ரொம்ப டயர்டா இருக்க தூங்கு, குட் நைட் என்று சொல்லிவிட்டு மூடுவதற்கு ஒரு போர்வையை தருகிறாள். போர்வையை வைத்து முகத்தை மூடிக்கொள்வது ரொம்பவும் பாதுகாப்பாக இருக்கிறது. இரவு மணி மூன்று. தூங்கிட்டேனா? மெதுவா எந்திரிச்சு போனை பார்க்கிறேன். ம், அவன் எதுவும் அனுப்பல. அவன் தூங்கிட்டான், நிம்மதியா தூங்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நடந்ததெல்லாம் கனவா? கனவில் ஏன் இப்படியெல்லாம் நடக்கணும்? எனக்கு எதுவும் புரியவில்லை. மறுநாள் அவன் வரக்கூடும், கட்டாயம் வருவான். விடிந்ததும் கைபேசியை பார்த்து கொண்டே கிளம்பினேன். வருவான், கட்டாயம் வருவான். வந்து வாசலில் காத்திருப்பான். அதுவும் அவன் வாங்கியிருக்கும் புது காருடன் என்னை அருகில் அமர்த்தி அழைத்துச் செல்ல வருவான். அப்படித்தானே சொல்லியிருந்தான். வருவான். இப்படி என்னை படுத்துவதில் அவனுக்கு இனம் புரியாத ஏதோ ஒரு கிக் கிடைக்கிறதோ? அவன் எப்போதும் இப்படித்தான். எதிர்பார்க்காத போது எல்லாம் செய்வான். எதிர்பார்த்து காத்திருக்கும் போது யாரோ மாதிரி கடந்து சென்று விடுவான். எப்படியும் இன்று வருவான். இந்த நினைப்பே சுகமாக இருந்தது. அவனுக்கு பிடித்தமான வெளிர் மஞ்சள் நிற புடவையை எடுத்து உடுத்தி கொண்ட போது அவன் என்ன கலர் சட்டை போட்டிருப்பான்? இவ்வளவு ஆண்டுகள் கழித்து பார்க்கிறோமே, கொஞ்சம் குண்டாகி இருப்பானோ? காதோறும் முடி நரைத்திருக்குமோ? எப்படி இருப்பான்? எப்படி இருந்தாலும் அவன் என்னவன் அல்லவா? நான் என்றும் உன்னவன் தாண்டி செல்லம் என்று அவன் குரல் காதில் ஒலிக்கிறது. அதை கஷ்டப்பட்டு ஆஃப் செய்து கொண்டு தோழியிடம் சொல்லிவிட்டு வெளியில் வரும்போது மணி ஒன்பது ஆகிவிட்டது. கைப்பையை திறந்து பார்த்து கொள்கிறேன். டாக்ஸிக்கு ரூபாய் முன்னூத்தி ஐம்பது கொடுத்தது போக மீதி ரூபாய் நூற்றம்பது, கொஞ்சம் சில்லறை மட்டும் இருந்தது. இந்த சில்லறையை வைத்துக்கொண்டு இந்த ஒரு நாளை எப்படி கடத்துவது? இன்னைக்கு இன்டர்வியூ போகவா வேண்டாமா? போனாலும் என்னால் ஒழுங்காக செய்ய முடியுமா? உன்னை விட்டால் வேறு யாருக்கு இந்த வேலைக்கான தகுதி இருக்கிறது? கட்டாயம் உனக்கு கிடைக்கும். இன்டர்வியூ முடிஞ்சு அப்படியே உன்னை என்னோட ஃபார்ம் ஹவுஸ் தோட்டத்திற்கு அழைச்சிட்டு போறேன். அங்கதான் இருக்கு உனக்கு. அவன் போன வாரம் அனுப்பிய மெசேஜ் இன்னும் அதன் ஈரம் காயவில்லை. அவன் எப்படி மறந்தான்? ஆட்டோக்காரன் மீட்டர் போட்டு வர தயாராக இல்லை. அவன் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டான். ம், எப்படி பார்த்தாலும் கையில் வச்சிருக்கிற ரூபாய் நூத்தி ஐம்பது சொச்சத்தை வைத்துக்கொண்டு எதுவும் செய்ய முடியாது. ட்ரெயினில் போனால் என்ன? நான் என்ன ட்ரெயினில் போகாதவளா? கூட்ட நெரிசலில் பயணிப்பதும் அவர்களில் ஒருத்தியாக இருப்பதும் எனக்கு பழகிப்போன வாழ்க்கைதானே. ட்ரெயினில் ஏறியதும் முகத்தில் பட்ட காற்று மெல்ல மெல்ல உயிர் துடிப்பை தெளித்து கொண்டே இருந்தது. இன்டர்வியூக்கு பலர் காத்திருந்தார்கள். என் முறை வந்தது. மெல்ல கதவை திறந்து கொண்டு நுழைந்தேன். அந்த மேசையில் அவன் பெயர் எழுதியிருந்தது. அவன் பெயரை பார்த்தவுடன் எனக்குள் இருந்த அவள் சிலித்து கொண்டு ஒரு சிறுத்தையைப் போல எழுந்து கொண்டதை உணர்ந்தேன். என் பதில்கள் அந்த கூட்டத்தை குலுக்கியது. அவன் பெயரில் இருந்த அவர் கண்ணாடியை எடுத்து துடைத்து கொண்டார். என்னை நோக்கி அவர் புன்னகை செய்தார். அந்த புன்னகையை வாங்கிக் கொள்ளவா, அங்கேயே விட்டுவிடவா புரியவில்லை. என்னை செலக்ட் செய்திருப்பதாகவும் கொஞ்ச நேரம் காத்திருக்கும்படி சொன்னாள் அந்த ஹாலில் இருந்த பெண். செலக்ட் ஆனதில் சின்னதா ஒரு சந்தோஷம். எப்போதுமே கணக்கு விருப்பமான பாடம்தான். பரீட்சை எழுதும் போதும் சரி, கணக்கு மட்டும் என்னை நிமித்துவிடும். அப்படி ஒரு கணக்கு பெருமிதம் உண்டு. ஆனாலும் வாழ்க்கை கணக்கு வேறு என்பதை அவன் அடிக்கடி ஒரு பூஜ்யத்தை போட்டு எனக்கு புரிய வைத்து கொண்டே இருக்கிறான். நான் தான் புரிந்து கொள்ளவில்லையோ?
இல்லை புரிந்தும் புரிந்து கொள்ள மறுக்கிறதோ இந்த பாழும் மனசு. எப்படியோ கணக்கு டீச்சர் வேலைக்கு செலக்ட் ஆனதில் மகிழ்ச்சிதான். செலக்ட் ஆகாவிட்டால் அது என்னை என் என் அவளை அடிச்சிருக்கும். இப்போ அவள் அடிவாங்கல, அது போதும். மெல்ல அந்த ஹாலில் இருந்து வெளியே வந்தேன். அவன் இருக்கும் ஊரில் இனி எப்படி இருக்க முடியும்? You cannot meet me, I will not meet you. துருவங்கள் துருவங்களாக மட்டுமே தான் இருக்க முடியும், இருக்க வேண்டும். வெளியில் வந்து ட்ரெயினை பிடிக்கணும். அதற்குள் பசி வயிற்றை கிள்ளியது. ரூபாய் இருபதுக்கு வேர்க்கடலை சூடா பொட்டலம் வாங்கி அதை ஒவ்வொன்றாக எடுத்து சாப்பிடும்போது பசி அடங்கியதா தூங்கியதா தெரியல. பையில் இருந்த பாட்டிலை எடுத்து தண்ணீரை குடித்து தொண்டையை நனைச்சப்ப கொஞ்சம் இதமா இருந்துச்சு. இன்னும் நேரம் இருக்கிறது. ட்ரெயினை பிடிக்கும் வரை எப்படியும் நேரத்தை கொன்றாக வேண்டும். மாலை வெயில் சுல்லென்று முகத்தில் படும்போது கண்கள் கூசுகிறது. மெரினா பீச் வழியாக போகும் பேருந்து டுவெண்ட்டி செவன் ஹச்சா அல்லது டியான்னு தெரியல. மெரினா கடற்கரைக்கு போகும்னு மட்டும் தெரிஞ்சது. ஓடிப்போய் அதில் ஏறின பிறகுதான் ஏண்டா இதில் ஏறணும்னு மனசு படபடக்க ஆரம்பிச்சது. கடற்கரைக்கு எதிர்த்தாற் போல இருக்கிற மாநில கல்லூரி பெஞ்சு, அதில் இன்னும் ஒட்டி கொண்டிருக்கிற அவனோட நிழல் என்னை துரத்தினா என்ன செய்யறது? அந்த பக்கமே திரும்பாம கடற்கரை ஓரமா நடந்துடலாம்னு கண்ணு என்னவோ அந்த கம்பீரமான கட்டிடத்தை பார்ப்பதும் பட்டன திரும்பிக் கொள்வதுமாக ஒரு நாடகம் நடத்தி கொண்டே என்னோட நடந்து வந்தது. ஒரு வழியா அண்ணாவை தாண்டி எம்ஜிஆர் கிட்ட வர்றப்ப அந்த பெண்ணோட சமாதி என்னை ஒரு நிமிடம் கதிகலங்க வச்சிருச்சு. இதுவரைக்கும் அந்த பெண்ணை பற்றி அப்படி ஒரு எண்ணம் வந்ததே இல்லை. பக்கத்தில் நெருங்க நெருங்க அந்த பெண்ணை எம்ஜிஆர் இறுதி ஊர்வலத்தில் அந்த வண்டியிலிருந்து தள்ளிவிட்ட காட்சி மீண்டும் மீண்டும் கருப்பும் வெள்ளையுமா ஓடிட்டே இருந்தது. அடிப்பாவி, இந்த இடத்துல இந்த மனுஷன் கூட வந்து உறங்குதியே, ஊர்கூடி உன்னை தூக்கி வந்து உன்னை இந்த இடத்தில் விட வச்சியே, இதுதான் உன்னோட வெற்றியா? இதுக்காகத்தானே, இந்த இடத்திற்காகத்தானே கடைசி வரை நீ போராடினியோ? என்னவோ அவளுக்காக அழ வேண்டும் போல் இருந்துச்சு. அது அவளுக்காக அழுவது மட்டுமல்ல, அழுத பிறகுதான் மனசும் உடம்பும் மெல்ல மெல்ல நடக்கிற நடக்கிற தெம்புக்கு வந்தது. இந்த அழுறது மட்டும் வாய்க்கலைனா ஒவ்வொரு பொண்ணும் என்னவாகி இருப்பாள்? கற்பனை செய்யவே முடியல. அழுறது ரொம்பவும் சுகமானதுதான்னு அப்பதான் புரிஞ்சது. அந்த பெஞ்சில் உட்காந்து நல்லா அழுது அழுது புடவை முந்தான கசங்கி ஈரமாகி கண்ணீரும் மெரினா கடற்கரையின் உப்பு காற்றும் கலந்து கன்னத்தில் யாரோ அரைஞ்ச மாதிரி வடுவடுவா இருக்கட்டுமே. இப்ப அதனால என்ன? இனிமே யாருக்காக இந்த கன்னத்தின் அழகும் கண்மையின் அழகும்? மெல்ல இருட்ட ஆரம்பித்தது. ஆணும் பெண்ணுமாக கடற்கரை நிரம்பிக் கொண்டே இருந்தது. அங்கே பார்த்த ஒவ்வொரு பெண்ணிடமும் போய் ஏதோ இவன் வர சொல்லிட்டு வரலேனா என்ன செய்வ அப்படின்னு கேட்கணும் போல ஆசையா இருந்துச்சு. அதனால என்ன, அடுத்த முறை வருவான் என்று ஒருத்தி சொல்லலாம். யாருக்கு தெரியும், இவன் வராவிட்டால் என்ன, வருகிறவன் ஒருவன் இருப்பான் தானேன்னு இன்னொருத்தி சொல்லலாம். வராவிட்டால் எனக்கென்ன, அவனுக்கு தானே பேரிழப்பு என்றும் சொல்லலாம். சொல்லலாம், ஆமாம், அவனுக்கு தானே பேரிழப்பு. இப்படி சொல்லிக்கிறது கூட எவ்வளவு ஆறுதலா இருக்கு. இழப்பு இருவருக்குமானது என்ற புரிதலை அடைவதற்குள் இருட்டி விடுமோ?
மழை தூற ஆரம்பித்திருந்தது. தூறலில் நனைஞ்சா நல்லா இருக்குமே. புடவை நனைஞ்சிட்டா? ஐயையோ, வேற மாற்று புடவை கொண்டு வரவில்லை என்பது அப்போதுதான் நினைப்பு வந்துச்சு. இருள் கவியும் பொழுதெல்லாம் அவன் ஏன் வரல? இந்த கேள்வி விஸ்வரூபம் எடுத்து என்னை துண்டு துண்டா பிச்சு திங்கிற வழியை மட்டும் தூக்கி சுமந்து கொண்டே அவன் ஏன் வரல? இப்போ அவனுக்காக வாங்கிட்டு வந்திருந்த இதை என்ன செய்யட்டும்? மழையில் நனைந்து நடுங்கி அந்த ட்ரெயின் பிளாட்ஃபாரம் அடியில் படுத்திருந்தவனை பார்க்க பாவமா இருந்துச்சு. அவன் மேல போடலாமா? ம்ஹும், மனசு வரல. அந்த சட்டையில் இருந்த விலை ரூபாய் நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அதை கிழிச்சிட்டு அந்த கிழவன் மேல போட்டுட்டு வந்திருக்கலாமோ? குளிரில் நடுங்குபவனுக்கு ஆடைதானே முக்கியம். முடியல. அவனுக்குன்னு வாங்கியதை வேறு எவன் மேலேயும் போட்டுவிட முடியுமா? போட முடியலையே. அதுக்கு விலை மட்டும் காரணமில்ல. ஆனாலும் கொடுத்த விலை ரொம்ப அதிகம்தான். மாத வருமானமே ஏழாயிரம் தான் வருகிறவளுக்கு அது பெரிய செலவுதான். தகுதிக்கு மீறிய ஆசை. சட்டையின் விலையா சட்டைக்காரனா? இதற்கான விலை இன்னும் ஆறு மாதங்கள் நான் கொடுக்க வேண்டியிருக்கும். எப்படியும் சமாளிச்சிடலாம். ஆனா அந்த சட்டையை சுமந்து கொண்டிருப்பதை என்ன செய்வது? இதை வாங்கும்போது ஏனோ இதெல்லாம் தோணல. அப்பா அப்படி யோசிக்கிற மனநிலை இல்லதானே? அவன் வந்திருந்தா அவள் அவளாகவே திரும்பி இருக்க முடியுமா? நல்ல வேளை அவள் அவளாகவே கடைசி வரை. ஆனா அதுக்காக மனசு ஏன் தினம் தினம் அழுது தொலைக்கிறது? அந்த அழுவனி அவள் இரண்டு பேரும் இரட்டை பிறவியாய் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டும் ஏசிக்கொண்டும் ஒருவருடன் ஒருவர் போராடி கொண்டும் இரவில் தூக்கத்தில் அழுது கொண்டே இருப்பது அவளுக்கு எரிச்சல் தருகிறதோ என்னவோ. இப்போதெல்லாம் அவள் என்னுடன் அடிக்கடி சண்டை போடுகிறாள். என்னை தூக்கி வீசுவதில் முனைப்பு காட்டுகிறாள். இப்போதாவது என் அழுகையின் கனமும் ஈரமும் தாங்காமல் அவளும் ஆடிப்போய் விடுகிறாள் என்பதை அவள் ஒத்துக்கொள்வதில்லை. அவள் என் அருகில் வரும்போது என் கண்ணீரின் சூடு அவளையும் எரிக்கிறது. அவள் என் தலையை எடுத்து தன் மடியில் வைத்துக் கொள்கிறாள். ஒவ்வொரு கதையாக சொல்லுகிறாள். காளிதாசனின் சகுந்தலையில் ஆரம்பித்து கடற்கரையில் காத்திருந்த ஆதிரை வரை அவள் சொன்ன கதைகளில் எல்லாம் வரும் பெண்கள் காத்திருந்த காத்திருக்கிறார்கள். காலம் காலமாய் காத்து கொண்டிருப்பதாகவே கதைகள். கதைகளில் வரும் அவள்களுடன் சேர்ந்து அவளும் ஏன் வரல, அவன் ஏன் வரல, தூக்கத்தில் ஒவ்வொரு சொல்லாக உதிர்கிறது. எந்த மொழியில் கேட்டாலும் அவன் ஏன் வரல என்பதற்கு பதிலில்லை. வரமாட்டானா, வரவே மாட்டானா? அவளிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். அதற்கு மட்டும் அவள் பதில் சொல்லாமல் இருட்டில் கரைந்து விடுகிறாள். என் நெற்றியில் கையை வந்து பார்க்க பார்க்கிறாள். கொதிக்கிறது. என் முதுகில் மெல்ல தடவி கொடுக்கிறாள். என் மார்பு ஏறி இறங்கி மெல்ல மெல்ல என் சுவாசம் அடங்குவதற்குள் அவள் என்னை இறுக அணைத்துக் கொள்கிறாள். மெலிந்து போன என் உடலை கட்டிலில் கிடத்திவிட்டு அவள் ஜன்னல் கதவின் திரைச்சீலை இழுத்து விடுகிறாள். இருள் கவிந்த அறையில் கொஞ்சம் கொஞ்சமாக அமுதை பொழியும் நிலவின் வெளிச்சம் அவள் உடலையும் உயிரையும் வருடி கொடுக்கிறது. அவன் வரவில்லை. அவன் வருவானா தெரியவில்லை. அவள் அந்த முப்பத்தொன்பது சைஸ் சட்டையை பிரித்து அந்த விலையை கிழித்து எறிகிறாள். அந்த சட்டையை எனக்கு மாட்டி விடுகிறாள். குறுகி சிறுத்து போன என் உடலுக்கு அந்த சட்டை தொலதொலன்னு இருக்கு. பெரிய மனிதர்களுக்கான ஆடைகள் எப்போதுமே சின்ன சின்ன மனிதர்களுக்கு பொருந்துவதில்லை. அந்த சட்டையை போட்டுக்கொண்டு பனி படர்ந்த இருளில் என்னை தூங்க வைக்கிறாள். மெல்ல கண்களை மூடிக்கொள்கிறேன். முப்பத்தி ஒன்பது சைஸ். அவன் என்னை இறுக அணைக்கிறான், முத்தமிடுகிறான். என் ஆவி துடிக்கிறது. உன்னை விடமாட்டேன். நீ என்னவள் என்னவள்? மூர்க்கமாக என் உடல் மீது அவன். நான் அவனை தள்ளி கொண்டு விழித்துக் கொள்கிறேன்.
என் உடலில் அவள் போட்டுவிட்டிருந்த அந்த முப்பத்தி ஒன்பது சைஸ் சட்டையை வேகமாக கழட்டி வீசுகிறேன். அவன் சிரிக்கிறான். அந்த சட்டை அவனுக்கு சேரவில்லை. அவன் சைஸ் மாறிவிட்டது. காலம் எல்லாத்தையும் மாற்றிவிட்டதோ? முப்பத்தி ஒன்பது வருடங்கள் காத்திருந்து விட்டேன் இந்த ஒரு சட்டையை அவனிடம் கொடுப்பதற்கு. இருவருக்கும் நடுவில் இரு இருவருக்கும் பொருத்தமில்லாமல் அந்த சட்டை முப்பத்தி ஒன்பது சைஸ். போர்வை இழுத்து போர்த்தி கொண்டேன். இனி இப்படி கனவுகள் வருவதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். அதுவும் நவீன கவிதைகள் மாதிரி கனவுகள் வந்து தொலைக்கின்றன. முகத்தை வேறு பக்கமாக திருப்பிக் கொண்டேன். அவன் ஏன் வரல, ஏன் வரல? கண்ணீர் விட்டு அழுவது இப்ப எல்லாம் சுகமாயிருக்கு. கண்ணீரே ஒரு விதமான மயக்கமா மாறி தூங்க வைக்கிறது. முப்பத்தி ஒன்பது சைஸ் மெல்ல விரிகிறது. ஒரு பாராசூட் போல நீல நிற ஆகாசத்தில் என்னை தூக்கி கொண்டு பறக்கிறது. மெல்லிய சிறகு ஒன்று காற்றில் படபடக்கிறது.